என்ன கேட்ட?
ம்.
குட்டி குட்டி கல் எடுக்கணும்.
சட்டி விற்கிறா இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கா? சட்டி
சோறாக்குற நீ என்கிட்ட கேட்குற. கல் ரெடியா? எத்தனை கல் எடுத்த?
இங்கே வா. இது ரெண்டையுமே எடுத்துக்கலாம்.
ம்,
இந்தா.
எது பெருசாக இருக்குது?
இந்த இது ரெண்டையும் வச்சுக்கலாமா?
ம், சோறாக்க சொன்னால் விளையாண்டுக்கிட்டு இருக்க.
அதான் அடப்பு
ஆ, அதை கொஞ்சம் நெருக்கு, அதை கொஞ்சம் நெருக்க.
புளி வச்சாதான்.
சட்டியை வச்சு பாரு.
ஆ
வைங்க வைங்க.
போதுமா? என்கிட்ட பள்ளம் மேடு எங்கிட்டு இருக்கு?
கோணையாக இருக்குங்க, எல்லா பக்கமும் கோணையாக இருக்கு.
இப்போ சரியா இருக்கா? இப்போ பார்.
ஆ, சரியா இருக்கு. மலைக்கு போய் விறகு வெட்ட சொன்னால் நீ எல்லாம் பொறுக்கிட்டு இருக்க.
மலைக்கெல்லாம் பெரிய விறகா இருக்கும். குட்டிச்சோறுக்கெல்லாம் குட்டி விறகு தான் வேணும்.
கூட்டாஞ்சோறு.
குட்டி விறகு தான் வேணும்.
ம், இது என்ன குட்டி குட்டியாக கொண்டு வந்திருக்க?
மசால் என்ன மசால்?
மசால். ஆ, ஓகே ஓகே.
கடுகு
ம், இதெல்லாம் வச்சுருக்க, ரைட்டு. அரிசிக்கு தண்ணி ஊற்றலாம்.
இதான் ஊற்றுவோம், ஊறட்டும்.
ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஊற்றியாச்சு.
அரிசி கொஞ்சமாக வச்சுக்கிற, பாப்பாவுக்கு பத்தாதுட்டு இருக்கு.
கூட்டாஞ்சோறுலாம் கொஞ்சமாக தான் ஆக்கணும்.
பார்த்து வெங்காயத்துக்கு வலிக்க போகுது. இப்படி செஞ்சால் எப்போ நாங்கள் சாப்பிட்றது?
வைக்கலாம் மெதுவா மெதுவாக மெதுவாக.
ஏய், இங்கேருந்து ரெண்டு பேர்த்த காணோம். எங்கே இருக்காங்க?
யாரு தண்ணியில் ஊறுறாங்க.
என்ன குளிச்சுட்டு இருக்காங்களா? வெயில் பொறுக்க முடியாமல் குளிக்கிறாங்க பார்த்தீங்களா? போகலையாது. தக்காளி ஆ வேகமாக இருங்க, தக்காளியே அப்புறம் சிரிச்சிரும். கத்தி வச்சுக்கிற எப்படி வெட்டிட்டுருக்கீங்க? டாப்பாங்க. தக்காளி ஏன் குட்டி குட்டியாக இருக்கிற?
அப்பதான் சீக்கிரம் வதங்கும், வேகும். அதனால சீக்கிரம் வேகாது.
ஆஹா, அப்படிங்களா?
ரெடியாச்சு.
தொட்டு தொட்டு பார்க்குற, என்ன வேலை செய்கிறது தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. பிடிச்சிருமா?
ம்
காற்று ஊதி விட்டுருவா, பார்க்கலாம்.
பொரிச்சிருக்கா?
என்ன சொன்ன?
இந்த அடுப்பு பற்ற வச்சாச்சு. அப்புறம் மறுபடியும் சட்டி கழுவிக்கிட்டு இருக்கான்.
ஏன் அடுப்பு வச்சா சட்டி கழுவக்கூடாதுன்னு இருக்கா?
சட்டியை வச்சு தான் பற்ற வச்சுட்டான். அப்புறம் எதுக்கு மறுபடியும் கழுவணும்?
ம் ம்
மறுபடியும் கொஞ்ச நேரம் மழமான சோறாக்கி மழமான திட்டுவோம்.
வெறியா எரியுது. ஆ,
எந்த பக்கம் காற்று எல்லா பக்கமும் அடிக்குதா?
எல்லா பக்கமும் சுற்றி அடிக்குதுங்க. காற்றடிக்குது.
எரியுதா?
எரியலைங்க, ஒரு கரகு தான் எரியுது.
எரியுது. இப்போதான் பிடிக்குது.
ம்
பிடிச்சிருக்கா? ஊரையா
குடிச்சுக்கு குடிச்சுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தா தான் தெரியும் அப்படி இருக்குன்னு.
அடுப்பு பிடிச்சிருக்கா?
சொல்லுங்க. எண்ணெய்
எண்ணெய் எல்லாம் அப்படியே ஊற்றுறோம், மலை மலை போடுறோம்.
போடு போடு, டக்குன்னு போடு, முடிஞ்சிடும்.
கடுகு
அப்புறம் டைம் முடிய போகுது.
கடுகு பொரியணும்.
அப்போ போடு, கருவேப்பிலையை போடு. கருவேப்பிலை. ஏய், எங்கடி கையில் போடுது எருமை. மிளகா.
மிளகா,
அடுத்து கொட்டுங்க, அடுத்தது கொட்டுங்க.
வெங்காயம்,
தக்காளி, டமாட்டா. ஒரு குட்டியாளுக்காக எவ்வளோ வேலை செய்கிற நீ? அடுத்து என்ன பண்ண போறீங்க?
மசால் மசால்
மசால், அரைச்ச மசாலா.
எல்லா மசாலும் கலந்து, பிரியாணி பொடி, மசால், மிளகாத்தூள் எல்லாம் கலந்து.
சரி போடுங்க போடுங்க போடுங்க. ம் எங்க துணுண்டு போடுற? போதுமா?
போதும், மிளகா போடுறோம்ல, தாக்கு அப்புறம் அப்படியே மிளகா அப்படியே மணக்குதா?
ஆஹா, எப்படியே மணக்குது, ஒன்றும் தெரில. காற்றுக்கு வாடகை பூரா காற்று பிடிக்குதா?
ஆமாம்,
ஆமாங்க, ஒன்றுமே தெரிலக்க.
தள்ளி போகுது.
வாசனையும் வரலங்க. உனக்கு வாசனை வருதா?
உப்பு உப்பு தண்ணி ஊற்றவா?
தண்ணி ஊற்றுங்க ஊற்றுங்க. நாங்கள் எப்படி செய்யணும்லாம் செய்ய சொல்லி காட்டலை, நம்ம செஞ்சு திங்க போகிறோம், அவ்வளோதான். நம்ம வேணுங்கிறதை செஞ்சு சாப்பிட்றான், அவ்வளோதான். ரெடி. திறந்து பாருங்க.
கொதிக்குதே கொதிக்குது.
கொதிக்குது கொதிக்குதுங்க.
அரிசி கழுவிடலாம்.
கழுவு கழுவு.
தண்ணி மோக்கலாம்.
அரிசி கழுவிட்டீங்களா?
கழுவிட்டு தண்ணி கொஞ்சம் மோக்கலாம்.
தண்ணி மோந்துட்டு போகணுமா? போடுங்க
ஆனால் தண்ணி ரொம்ப போயிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது.
போடுங்க போடுங்க, தெரிக்காமல் போடுங்க.
கொதிக்காத கொதிக்காத
என்ன சொன்னேன்?
கொதிக்குது அரிசி.
கொதிக்குதா? காட்டு பார்க்கலாம்.
புரியுதா?
சமத்தியாக கொதிக்குது.
ஆ, மூடிடலாம். கொதிக்குது.
இல்லை, எனக்கு ஒன்று புரியலைங்க. அடுப்பு ஒரு பக்கத்தான் எரியுது, எப்படி கொதிக்குது?
சோத்தை ஆக்கி ரெண்டு பீஸை மேலால வந்து leg piece biryani, leg piece biryani போயிடுச்சா?
ஆ, எங்களுக்கு தெரியாது. நீ இந்த டின்னில் வந்து எங்களுக்கு லெக் பீஸ் பிரியாணி செஞ்சு தரணும்.
செஞ்சு ஒரு நாள் தீபாவளி
தொடங்க தொடங்க.
வந்துச்சு வந்துச்சு.
வந்துருச்சா சார்?
கொஞ்ச நேரம் இருக்கணும்.
தண்ணி இவ்வளோ இருக்குது.
தண்ணி கொஞ்ச நேரம் இருக்கணும் தான்.
ம்,
இது வெந்துச்சுன்னா சரியாகும்.
ஏய் நல்லா இருக்குமா?
தக்காளி நல்லா தான் இருக்கும்.
ஏன் தண்ணி நிறையா இருக்குன்னு ஊத்துற?
வேகணும். இன்னும் அரிசி அரை அரிசி
ஆ
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துச்சு அந்த தண்ணி சிந்து தான் போதும்.
ம்,
அப்படியே சோறு மோக்காந்தா பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாங்க.
வந்துருச்சு.
எந்திரிச்சா? எந்திரிச்சா? ஓகே, அடுத்த டேஸ்டிங் தான்.
அவ்வளோதான். இறக்கவா?
இறக்குங்க. சட்டியை தொட்டுறாத டிஎல். நீ ஆக்கின சோறை நீயே தின்னு பார்த்து சொல்ல போற.
போடவா?
போடு போடுங்க, வீடியோ முடியா போகுதுங்க, போடுங்க.
அப்படியே போகுது காற்று போகுது எல்லாம்.
ஈன்னு பல்ல கட்டிக்கிட்டு இருக்க. ஆ சொல்லு, டேஸ்ட் எப்படி இருக்குது? மசாலா எப்படி வந்திருக்குது
நல்லா
சொல்லுங்க. மசாலா எப்படி இருக்கு?
மசாலா நல்லா
ஆமாம், இவ்வளோ வேலை செஞ்சு உப்பு போட்டியா?
A few moments later.
Masala நல்லா காங்கிட்ட.
ம்,
உப்பு கேட்டிய, உப்பு போடவே இல்லைங்க. உப்பு போடவே மறந்துட்டான்
பைத்தியக்காரி, இவ்வளோ வேலை செஞ்சு உப்பு போடலையா?
அப்படின்னு சொல்ல மாட்டேன். உப்பு போட்டிருக்கேன்.
அப்புறம்